மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையான பணவரவு உண்டு. சிலருக்கு வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த ஒரு காரியம் அனுகூலமாக முடியும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகள் வழியில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். நிர்வாகத்தினரின் பாராட்டுகள் உற்சாகம் தரும்.
வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவதற்காக பாடுபடுவீர்கள். அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்பட்டு நீங்கும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும்.
குடும்ப நிர்வாகத்தில் இருக்கும் பெண்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் கிடைப்பதில் பிரச்சனை எதுவும் இல்லை. அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் மூன்று மற்றும் ஏழு. சந்திராஷ்டமம் இருபத்தி ஐந்து அதிகாலை முதல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு காலை வரை. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை.